ஹலோ கைஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே பொன்னியுமே சக்தியும் பொன்னி எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே இந்த பக்கம் சக்தியுமே ஆச்சரியப்பட்டுட்டு, நீ கண்டிப்பா இந்த ஃபோட்டோ பார்க்கறதுல ஒரு அர்த்தம் இருக்கு, இந்த ஃபோட்டோ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டவொடனே இங்க பொன்னியுமே இருந்துகிட்டு, சரி சக்தி நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ட்ரை பண்றாங்க. ஆனா சக்தியுமே இந்த பக்கம் பொன்னியோட கையை பிடிச்சி இழுத்து அவங்க பக்கத்துல உட்கார வச்சு, இவ்வளவு நேரம் நீ மட்டும் தானே பார்த்துட்டு இருந்த, இப்ப நான் பாக்குறதுல என்ன விஷயம் இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் பொன்னியுமே வெக்கப்பட ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல போனா சக்தியுமே எதுக்காக வெக்கப்படுறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் சக்தியுமே பரவாயில்ல பொன்னி, நீங்க இந்த மாதிரி வந்து ரொம்ப அழகா இருக்கீங்க இந்த மாதிரி போட்டோஸ்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பொன்னி இருந்துகிட்டு, உண்மையிலுமே சக்தி நீங்களுமே ரொம்ப அழகா இருக்கீங்க, அதுவும் அந்த தேவர் மகன் கேரக்டர்ல நீங்க ரொம்ப சூப்பரா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் சக்தி இருந்துகிட்டு, ஓ நான் சொன்னதுனால நீங்க பதிலுக்கு என்கிட்ட சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல சக்தி அப்படிலாம் இல்ல, உண்மையிலுமே நீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு, கார்த்திக் இந்த அளவு நான் போட்டோ ஷூட் எடுப்பாருன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பொன்னியுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே சக்தி இருந்துகிட்டு, பரவாயில்ல அவனுக்கு மண்டைக்குள்ளதான் ஒண்ணும் இல்லைனாலும் பரவாயில்ல, மண்டைக்கு வெளியில நல்ல நாலேஜ் இருக்கு, அதை வச்சு ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எங்க சந்திரசேகர், சண்முகம், அது மட்டும் இல்லாம கார்த்திக்லாம் சேர்ந்துட்டு பொன்னி சக்தி ஒண்ணா சேர்க்கறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப இந்த கார்த்திக் இருந்துகிட்டு, கவலைப்படாதீங்க, இன்னும் கூடிய சீக்கிரத்துல பொன்னி சக்தி ஒண்ணு சேர்க்கறது என்னோட வேலை, அது மட்டும் இல்லாம அவங்களுக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வெறும் உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு போட்டோ எடுக்கணும்னு சொன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அதனாலதான் இந்த மாதிரி வந்து கேரக்டர் வைஸா நான் போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேருமே எனக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போட்டோ ஷூட்ல அவங்க பேசிக்கிட்டது பழகிக்கிட்டதெல்லாம் பார்க்க எனக்கே ரொம்ப ஆசையா இருந்துச்சு, கூடிய சீக்கிரத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றது உறுதி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொடனே இங்க சண்முகமும் இருந்துட்டு, பரவாயில்ல சூப்பரா போட்டோ எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு இருக்காங்க. அதே நேரம் சந்திரசேகரம், எனக்கு அது மட்டும் நடந்துருச்சுன்னா போதும்டா, பொண்ணு சக்தி ஒன்னா சேர்ந்தானா போதும், நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி இருந்துகிட்டு, கவலைப்படாத சந்திரா, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க கார்த்திக்குமே வந்து ஒரு கேம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனா ட்ரூத் ஆர் டேர் அப்படின்னு சொல்லி ஒரு கேம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. இந்த கேமுக்கு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி வந்து இந்த கேமை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு, இந்த கேம்ல நான் உங்களுக்கு ஒரு பில்லோ தருவேன், அந்த பில்லோவை நீங்க ஒவ்வொருத்தரா பாஸ் பண்ணணும், அந்த பாஸ் பண்ணி அந்த பில்லோ யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்து நான் சொல்ற கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்லணும், அது மட்டும் இல்லாம நான் சொல்ற விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னா ஃபர்ஸ்ட் அந்த கேமை யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க சக்தி இருந்துகிட்டு, நாங்க வேணாம்னு சொன்னா மட்டும் நீ ஒத்துக்க போறியாடா, சரி கேம் ஆரம்பிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு கேம் ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே சிவானி பாப்பா வராங்க. சொல்லப்போனா சிவானி பாப்பாக்கு பிடிச்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க பொன்னியத்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது கேட்டவொடனே எங்க வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. பவானியுமே இருந்துகிட்டு, எனக்கு ஆல்ரெடி தெரியும்டா அவ பொன்னியை தான் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எதுக்காக உங்களுக்கு பொன்னியத்தை பிடிக்கும்னு சொல்லி கேட்கிறப்போ, அவங்க என்ன ரொம்ப வந்து குழந்தை மாதிரி பாத்துக்குவாங்க, நான் ஸ்கூலுக்கு போறப்போ எனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி தருவாங்க, எனக்கு ஜடை பண்ணி விடுவாங்க, ஏதாவது ஒரு டவுட்னாலும் சரி ஏதாவது ஒரு விஷயம்னாலும் சரி அவங்க ஃப்ரெண்டா என்கிட்ட பழகி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகி கை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க சிவானி பாப்பாக்குமே வந்து கார்த்திக் டேர் கொடுக்குறாரு. நீங்க வந்து இந்த பக்கம் ஒரு நல்ல பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இங்க சிவானி பாப்பாவும் பயங்கரமா டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க.
அதுக்கப்புறம் சரி மறுபடியும் பில்லோஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கப்போ இந்த பில்லோ கரெக்டா சண்முகத்திட்ட வருது. அவர்கிட்டயுமே வந்து உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நாள் எது அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க சண்முகமும் லைட்டா கண் கலங்க ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனா எனக்கு இந்த நாள்ல தான் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான நாள், சொல்லப்போனா அன்னைக்கு தான் வந்து நான் அப்பாக போறேன் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து எல்லாருமே யோசிக்கிறாங்க. சொல்லப்போனா அது வந்து இங்க உஷாவோட கர்ப்பமான நாள். அன்னைக்கு தான் அந்த கீரைக்கார பாட்டி வந்து அங்க உஷாவோட கையை பிடிச்சு பார்த்துட்டு உஷா வந்து கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு உண்மையிலுமே அந்த நாள் ரொம்ப பெரிய நாள். ஏன்னா நானும் உஷாவும் கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷங்களா குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். எல்லாரும் முன்னாடி நாங்க சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்களுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா நாங்களுமே எங்களோட கஷ்டத்தை விளையாட்டா எடுத்துட்டு விட்டுருவோம். ஆனா அதுக்கு ஒரு நல்ல முடிவு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்னும் கூடிய சீக்கிரத்துல எனக்கு ஒரு குழந்தை வருவான். அந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை என்ன பாக்குற நாள் தான் எனக்கு இன்னுமே ரொம்ப சிறந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இது கேட்டோன்னே கார்த்தி வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா ஹாப்பி ஆயிடுறாங்க. அப்ப பொன்னியுமே லைட்டா கண்கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க கார்த்திக்குமே இருந்துட்டு உங்களுக்கு ஒரு டேர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி பாப்பா கையில இருக்க பொம்மையை வாங்கிட்டு இந்த மாதிரி இதுதான் உங்க குழந்தைய நினைச்சு நீங்க குழந்தைக்கு ஒரு பாட்டு பாடணும், அந்த பாட்டை இந்த பொம்மைக்கு பாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கேற்ற மாதிரி இந்த பக்கம் சண்முகமே அந்த குழந்தைக்கு அந்த பாட்டை பாட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப வந்து சென்டிமெண்டா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே பரவாயில்ல ரொம்ப சென்டிமெண்டா இருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி அதுக்கப்புறம் பில்லோலாம் மாத்திட்டு இருக்கா. ஒவ்வொருத்தரா மாறி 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 வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் கடைசியா ஒரு பக்கம் பொன்னி கையிலையுமே வந்துட்டு இருந்த பில்லோ. அப்போ பொண்ணுக்கிட்டேயுமே இந்த பக்கம் கார்த்திகேயுமே கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாரு. பொன்னி உங்களுக்கு உங்களோட சின்ன வயசுல யாரையாவது பிடிச்சிருந்துச்சா, அதாவது அவங்க மேல ஏதாவது பப்பி லவ் மாதிரி இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இது கேட்டோன்னே எங்க பொண்ணுக்குமே ஒன்றும் புரியல. அப்ப இந்த பக்கம் கார்த்தி ரொம்ப டீட்டெயில்டா உங்களுக்கு சின்ன வயசுல யாரோ ஒரு பையனை பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறத பத்தி தான் நான் கேட்கறேன், அந்த விஷயத்த நீங்க ஓப்பனா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே பொண்ணு எந்த ஒரு தயக்கமும் இல்லாம எனக்கு சின்ன வயசுல ஒரு பையனை ரொம்ப பிடிக்கும், சொல்லப்போனா அந்த பையன் நல்லா வந்து தலையெல்லாம் இழுத்து வாரி அழகா பொட்டெல்லாம் வச்சுட்டு ஸ்கூலுக்கு வருவான், அவனை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டவுடனே இந்த பக்கம் சக்திக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. யாரா அந்த பையன், சின்ன வயசுல அந்த பையனை ரொம்ப பிடிக்குமா பொண்ணுக்கு, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பொண்ணையுமே லைட்டா அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணிக்கிட்டு எனக்கு அந்த பையனை ரொம்ப பிடிக்கும், சொல்ல போனா அந்த பையன் கூட நான் ரொம்ப நாள் பேசுவேன், அது மட்டும் இல்லாம அவன் பேசுறதை பார்க்கவே ஆசையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டவொடனே வீட்டுல இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. எப்பவும் போல பிரீத்தி மட்டும் ரொம்ப சலுப்படிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க சக்தியோட மனசுல ஏதோ ஒரு பயங்கரமான ஷாக் ஆக ஆரம்பிக்குது. என்னடா இது, பொண்ணுக்குமே ஒரு லவ் இருந்திருக்கு, யார் அந்த பையனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க கார்த்தியும் இருந்துகிட்டு ஓகே பண்ணி நான் உங்களுக்கு ஒரு டேர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நல்ல பாட்டா பாடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பொன்னியுமே பாட சொல்றாங்க. இது கேட்டவொடனே பொன்னியுமே இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இங்க எல்லாரும் முன்னாடியுமே அந்த பாட்டை பாட ஆரம்பிக்கிறாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் ஜெயாவுக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பொன்னியோட குரலை இது வரைக்கும் நம்ம ரசிச்சு கேட்டது இல்லையே, கேட்ட உடனே அவளோட குரல்ல ஒரு நிறைய நளினங்கள் இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்க பாடுறதை கேட்க ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீட்டுல இருக்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பொன்னி பாடி முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் ஹாப்பியா கை தட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியுமே பில்லோ வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தரா மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கு. அப்ப கரெக்டா இங்க சக்தி கையிலுமே வந்து அந்த பில்லோ நிக்குது. அப்ப சக்தி கிட்டேயுமே வந்து சக்தி உனக்கு உன் லைஃப்ல ரொம்ப பிடிச்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இந்த பக்கம் வந்து சக்தியுமே என்ன பேசுறதுன்னு சொல்லி சமாளிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு எனக்கு இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்ப பிடிக்கும், அதனால பர்டிகுலரா யாரை பிடிக்கும்னு எனக்கு தெரியாது, அதனால எனக்கு எல்லாரையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இது கேட்ட உடனே கார்த்தியுமே ரொம்ப கடுப்பாயிட்டு என்னடா சக்தி காமெடி பண்ணிட்டு இருக்க, இந்த கேம்ல எல்லாரும் உண்மையை சொல்லிட்டு இருக்காங்க, நீ மட்டும் தான் பொய் சொல்லிட்டு இருக்க, ஒழுங்கா சொல்றா யாரடா ரொம்ப முக்கியமா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் சக்தி யாரை பிடிக்கும்னு சொல்ல தெரியாம இந்த பக்கம் பொன்னி சிவானி பாப்பா எல்லாருமே சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி வேற வழி இல்லாம இந்த பக்கம் சிவானி பாப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சிவானி பாப்பா மீட்டே போய் பக்கத்துல போய் கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே கடுப்பான கார்த்தியுமே வந்து சரி சரி நீ பண்ண வேலைக்கு உனக்கு இன்னைக்கு நல்ல தண்டனை கொடுக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உனக்கு ஒரு டேர் இருக்கு, உன் டேர் என்ன தெரியுமா, பொன்னியை தூக்கிட்டு எங்களை எல்லாரையுமே மூணு ரவுண்டு நீ சுத்தி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னு இங்க சக்தி பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. இங்க வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இருக்கும்போது நான் சொன்னா சொன்னாதான் அதை செஞ்சுதாகணும் என்ன சந்திரா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இங்க சந்திரசேகரம் இருந்துட்டு சக்தி இதெல்லாம் கேமு, கேம்ல என்ன சொன்னாலும் அதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்டயுமே சொல்றாங்க. சக்தியுமே வந்து இந்த விஷயத்த பண்றதுக்கு அவர் ஒண்ணுமே பெருசா எதுவும் எடுத்துக்கல. சொல்லப்போனா அடிக்கடி ஒரு பொண்ணியை தூக்கிட்டு இருக்கிறது தான். பொண்ணுக்கு ஏதாவது இந்த மாதிரி அடிபட்டுருச்சுனாலோ ஏதாவது ஆயிடுச்சுனாலும் இவர் தான் இப்படி தூக்கிட்டு போவார், மேல தூக்கிட்டு போவார், திருப்பி கீழே தூக்கிட்டு வருவாரு. அதுதான் ஒரு வேலையாவே இருந்திருக்கு. பட் இருந்தாலுமே இந்த இடத்துல எல்லாரும் முன்னாடியே தூக்கணுன்றப்ப அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சரி it's okay நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணையுமே தூக்கிட்டு அவங்க எல்லாருமே சுத்தி வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க ஃபேமிலியில இருக்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா இங்க பிரீத்திக்கு மட்டும் இங்க என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. என்ன தாண்டா நடக்குது, இங்க சக்தியும் பொண்ணையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு என்னடா குடும்பமே சேர்ந்து வேலை செய்றீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து கவலையோட அவங்களை ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்க மூணு ரவுண்ட் அடிச்சு முடிச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் சரி கேம் எல்லாம் போதும், டைம் ஆயிடுச்சு போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்திராவும் சொல்றாரு. இதை கேட்ட உடனே சரி எல்லாருமே அவங்கவுங்க ரூம் போலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. அப்போ பொண்ணையும் சக்தியும் ரொம்ப ஹாப்பியா சிரிச்சு பேசிக்கிட்டு அவங்களோட ரூமுக்கு போறதை பார்த்தா பிரீத்தியுமே பயங்கரமா கடுப்பாக்குறாங்க. இந்த கொடைக்கானலுக்கு பொண்ணையும் சக்தியும் வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள நெருக்கம் வந்திருக்காது. ஆனா நான் போட்ட பிளான்னால இந்த ஃபேமிலியே வந்து இந்த பக்கம் பொண்ணையும் சக்தியும் ஒண்ணு சேர்க்கறதுக்காக போராடிட்டு இருக்காங்க. இது எப்படியாவது தடுக்கணும், என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தோட அது மட்டும் இல்லாம ரொம்ப வருத்தத்தோட அவங்களுமே தன்னோட ரூம்குள்ள போயிடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இங்க பிரீத்தியுமே இங்க பொண்ணு சக்தியை பாக்குறத கரெக்டா சண்முகமும் வாட்ச் பண்ணிடுறாரு. என்ன இது பிரீத்தி பண்ற விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணும் சரியே இல்லையே, அவ எதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி அதை நம்ம கொஞ்சம் பொறுமையா டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா விட்டுறாங்க. இங்க சக்தியும் பொண்ணையும் ரூமுக்குள்ள போனதுக்கு அப்புறம் இங்க சக்திக்குமே அந்த கியூரியாசிட்டி போகவே இல்லை. அது யார் அந்த சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணுங்கிறதுக்காக சொல்லப்போனா அந்த விஷயத்தை பத்தி பொண்ணுகிட்ட கேட்கணுங்கிறதுக்காக டைரக்டா பொண்ணுகிட்டே போய் கேட்டுறாங்க. பொன்னி உங்க வயசுல ஒரு பப்பில வந்துச்சுன்னு சொன்னீங்களே, அந்த சின்ன பையன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் பொண்ணியுமே சக்தியை பார்த்து பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பொண்ணு தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லுங்க, இல்ல நீங்க பொய் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இல்ல சக்தி உண்மையிலுமே எனக்கு அப்படி ஒரு பையன் இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த பையன் யாரு, அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இந்த பக்கம் வந்து அந்த பையன் பேர் வந்து சக்திவேல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் சக்திவேல்னா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ அது நீதான் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே சக்தியை பார்த்து சொல்றாங்க. இது கேட்டவுடனே இந்த பக்கம் சக்திக்குமே பயங்கரமான ஷாக்கா இருக்கு. பொண்ணு எப்போ சின்ன வயசுல இருந்தே என்ன ஃபாலோ பண்ணிருக்காங்க, சொல்ல போனா சின்ன வயசுல இருந்தே என்ன விரும்பியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க பொன்னிக்குமே அந்த விஷயத்த சக்தி கிட்ட சொன்னோன்னா ரொம்ப வெக்கம் வந்துருச்சு. சரி சக்தி நம்ம தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் போய் பெட்ல போய் படுத்துக்கிறாங்க. அதே நேரம் அவங்க பக்கத்துல இந்த பக்கம் சக்தியுமே படுத்துட்டு சொல்லப்போனா பொன்னியை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் இது வரைக்கும் பொன்னி இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல பார்த்ததே கிடையாது, சொல்லப்போனா இப்போ என் கண்ணுக்கு பொன்னி வந்து வேற மாதிரி தெரியுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்கோடய அவருமே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. சொல்லப்போனா இங்க கிட்டத்தட்ட கார்த்தி சொன்ன மாதிரி பொன்னிக்கும் சக்திக்கும் இடையில லவ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த லவ்வை யார் வெளிப்படுத்த போறாங்க அப்படிங்கிறதான் சொல்லப்போனா ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். அதுக்கு மேல இங்க பிரீத்தி பண்ண போற திட்டத்துல இருந்து எப்படி தப்பிக்க போறாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம் பிரீத்திக்கு என்ன திட்டம் பண்றதுன்னே தெரியல. அந்த திட்டத்தையுமே அவங்க தான் இனிமேல் தான் போடணும். போட்டு இதுக்கு மேல அவங்க எப்படி அவங்கள பிரிக்க போறாங்க அப்படிங்கிறதையுமே நம்ம இனி வர போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Okay guys, see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.